சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். ஆக அவரோட புதன் இருக்கிறதுனால உங்களுடைய வெற்றி கன்ஃபார்மாக இந்த வாரம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பார்க்குறோம். ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஜாபில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து உங்களுடைய கரியரில் சர்வீஸை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுடைய பாலிடிக்ஸ், அதாவது அரசியல் வாழ்க்கை பரவாயில்ல. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்குது, அல்லது என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், ஆனால் அது கொஞ்சம் சுமாராகவே இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது நார்மல் தான். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே நார்மலாக தான் இந்த வாரம் இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபர்தராக ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு அதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு பக்கம் அவர்களால் பிரச்சனைகள் கலந்து கலந்து இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களை பிரிஞ்சு உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான அல்லது பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வாரம் துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் போயிட்டு வாங்க.